விளையாட்டுத்துறையின் சாதனை புரிந்து இளம் வீரர் வீராங்கனைகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடினார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவுடன் வீடியோவையும் வெளியிட்டுள்ளார். அதில் அவர், தமிழக இளைஞர்கள் மீது எனக்கு எப்போதுமே ஒரு தனி நம்பிக்கை உண்டு. தமிழ்நாட்டு வீரர்களின் கிளாரிட்டி, கான்பிடன்ஸை பார்த்து மிரண்டு போயிட்டேன் என்றார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், எம்ஜிஎன் ஆர்இஜிஏவை மீட்டெடுக்கவும் தங்களது வாழ்வாதாரத்தை காத்துக்கொள்ளவும் தமிழ்நாடு முழுவதும் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்களில் திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்த ஏழை விவசாயி கூலி தொழிலாளர்கள். இது தமிழ்நாட்டிலிருந்து ஒலிக்கும் ஒட்டுமொத்த இந்திய விவசாயிக்கான குரல் என்பதை அண்ணல் காந்தியின் மீது வெறுப்புணர்வோடு செயல்படும் ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். ஏழைகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்ததும் வி பி ஜி ராம்ஜி சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் சென்னை மேடவாக்கத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கி வீரமணி, வைகோ, திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். தந்தை பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு தவெக தலைவர் விஜய் மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், தந்தை பெரியார் அவர்கள் காட்டிய சமத்துவ பாதையில் பயணித்து சமூக நீதியை வென்றெடுக்க உறுதியேற்போம் என்றார். உத்தவ் மற்றும் ராஜீவ் தாங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மராத்தி மொழிக்காக ஒன்றாக கைகோர்த்தனர். இந்நிலையில் வரவிருக்கும் நகராட்சி தேர்தலுக்காக உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா மற்றும் ராஜ் தாக்கரேவின் மகாராஷ்டிர நவநிர்மான் சேனா கட்சிகள் கூட்டணி அமைந்துள்ளன. கூட்டணி முடிவை அறிவித்த பிறகே தாக்கரே சகோதரர்கள் தங்களது குடும்பத்தினருடன் ஒன்றாக புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். ஆந்திர அரசு ஜனவரி முதல் வாரத்தில் விஜயவாடா மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் அரசுக்கு சொந்தமான டாக்ஸி மற்றும் ஆட்டோ முன்பதிவு தளமான ஆந்திரா டாக்ஸியை தொடங்கி உள்ளது. தனியார் நிறுவனங்களால் வசூலிக்கப்படும் அதிகப்படியான கட்டணங்களை கட்டுப்படுத்தும் அதே வேளையில் மலிவு, பாதுகாப்பான மற்றும் வெளிப்படையான போக்குவரத்து சேவைகளை வழங்குவதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். அமெரிக்க அதிபர் டிரம்ப் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்த நிலையில் ஹெச் ஒன் பி விசாவுக்கு கட்டுப்பாடுகளை விதித்தார். இந்த நிலையில் ஹெச் ஒன் பி விசா நடைமுறையில் கடைபிடிக்கப்பட்டு வந்த குலுக்கல் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் எண்பத்தைந்தாயிரம் ஹெச் ஒன் பி விசா வழங்கப்படுகிறது. வங்காளதேச இடைக்கால அரசாங்கம் மீது அரசியல் தலைவர்கள் மீது ஷெரீப் உஸ்மான் ஹாடியின் சகோதரர் உமர் ஹாடி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர், எனது சகோதரர் கொலைக்கு அதிகாரத்தில் இருப்பவர்களே காரணம். அவரை கொன்றுவிட்டு அதை காரணம் காட்டி தேர்தலை ரத்து செய்ய விரும்புகிறீர்கள். பொது தேர்தலை சீர்குலைப்பதற்காகவே அதிகாரத்தில் இருப்பவர்களால் இந்த கொலை நடத்தப்பட்டது என்றார்.
இந்திய உள்ளூர் ஒருநாள் ஐம்பது ஓவர் கிரிக்கெட் தொடரான விஜய் ஹசாரே கோப்பையின் முப்பத்தி மூணாவது சீசன் நாளை முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடக்கிறது. இந்நிலையில் சிக்கிம் மும்பை அணிகள் மோதிய போட்டியில் மும்பை அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அறுபத்தொரு பந்தில் சதம் விளாசிய மும்பை வீரர் ரோஹித் சர்மா ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். மற்றொரு ஆட்டத்தில் டெல்லி அணிக்காக விளையாடி வரும் விராட் கோலி எண்பத்தி மூணு பந்தில் சதம் விளாசி அசத்தினார். ஆஸ்திரேலியா தென் ஆப்பிரிக்கா தொடரை தொடர்ந்து விஜய் ஹசாரே தொடரிலும் இருவரும் அசத்தி வருகின்றனர்.